விருத்தாசலத்தில் விசிக சார்பில் இன்னுயிர் தமிழை காக்க தன்னுயிரை ஈகம் செய்த தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு வீரவணக்க நினைவேந்தல். கடலூர் மைய மாவட்டம் விருதாச்சலம் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஜனவரி இருபத்தி ஐந்தில் என்னுயிர் தமிழை காக்க தன் உயிரை ஈகம் செய்த தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு வீரவணக்க நினைவேந்தல் நிகழ்வு கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அங்குள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் திருஞானம், சுப்புஜோதி, ஒன்றிய துணை செயலாளர்கள் தென்றல், கவியரசு, சரவணன், ராம்குமார், தொகுதி துணை செயலாளர் சத்தியவாடி பாஸ்கர், ஆசிரியர் பெருஞ்சித்திரன், மங்களம்பேட்டை பேரூராட்சி செயலாளர் விடுதலை அம்பேத், பொருளாளர் மணிமாறன், வடக்கு ஒன்றிய பொருளாளர் எழ்வான் சிறப்பு, முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் மணலூர் சங்கர், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் அண்ணாதுரை, மங்களம்பேட்டை பேரூராட்சி துணை செயலாளர் தனாகுமார், ஊடக மைய மாநில துணை செயலாளர் ராகுல் வளவன், வடக்கன்னியர் கவியரசு, தொழிலாளர் விடுதலை முன்னணி மண்டல துணை செயலாளர் தமிழ் மைந்தன், இளமங்கலம் ஐயாதுரை, சித்தேரிக்குப்பம் தேவா, தொரவலூர் முகாம் செயலாளர் அருள்சுகன், பெரம்பலூர் துரைமுருகன், கொடுக்கூர் அருள்மணி, கோமங்கலம் ஜூட்மணி, வீரத்தமிழன், காட்டுப்பரூர் கண்ணன், எம்புதூர் தமிழ்மணி, இருசாலக்குப்பம் சசி, அகத்தியன் பாலா, தமிழ் ஓவியன், தமிழ் சரவணன், படுகாலநத்தம் பெரியசாமி, காமராஜ், விக்கி, பூந்தோட்டம் ரமணா, பிரபா, வல்லரசு, ஆதிசங்கர், ஆகாஷ், அஜய், பிரசாந்த் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
சனவரி இருபத்தைந்து மொழிப்போர் தியாகிகள் போராளி நடராஜன் உள்ளிட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் இன்றைக்கு வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். முதல் களப்பணியான மொழிப்போர் தியாகி நடராஜன் உள்ளிட்ட போராளிகளுக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். அனைத்து மொழிகளையும் மதிப்போம், அன்னை தமிழை பாதுகாப்போம் என்று எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முழக்கமிட்டார், வழிகாட்டினார். அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்றைக்கு தமிழை பாதுகாக்க, தமிழ் மண்ணை பாதுகாக்க, தமிழ் மக்களை பாதுகாக்க, தமிழ் மொழியை பாதுகாக்க, தமிழர்களின் உரிமையை பாதுகாக்க இன்றைக்கு தியாகத் தலைவர் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் தலைமையில் போராடி கொண்டிருக்கிறார், வாதாடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே சாதியவாதத்தை தூண்டி, மதவாதத்தை தூண்டி, இனவாதத்தை தூண்டி இன்று இந்த மூன்று சிக்கல்களை உருவாக்கி சனாதன சக்திகள் எப்படியாவது தமிழ்நாட்டில் தலை தூக்கி விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அயோத்திதாச பண்டிதர், மாவீரன் ரெட்டமலை சீனிவாசன், மாமேதை காரல் மார்க்ஸ், இப்படிப்பட்ட கொள்கை தலைவர்களின் கோட்பாடுகளை உள்வாங்கி கருத்தியலோடு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை வளர்த்து கொண்டிருப்பவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். அப்படிப்பட்ட கருத்தியல் வலிமையோடு அரசியல் களத்தில் அடியெடுத்து இன்றைக்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று விடுதலை சிறுத்தைகளுக்கென பானை சின்னத்தை வென்று அரசியல் களத்தில் வெற்றி வாகை சூடியுள்ளவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். அப்படிப்பட்ட கருத்தியல் தலைவர், அப்படிப்பட்ட தியாக தலைவர் இருக்கிற தமிழ்நாட்டில் சனாதன சக்திகள் சாதியவாதிகளை தூண்டி, மதவாதிகளை தூண்டி, இனவாதிகளை தூண்டி இங்கே தமிழ்நாட்டில் கோலோச்சி விடலாம், எப்படியாவது தமிழ்நாட்டை துண்டாடி விடலாம் என்று பகல் கனவு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். சனாதனத்தை எரிக்கும் நெருப்பு, சனாதனவாதிகளை தூக்கத்தை கெடுக்கும் உருவம் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தியாக தலைவர் தான். அவர் இருக்கிற வரையில் இங்கே சனாதன சக்திகளோ, சாதிவாத சக்திகளோ, இனவாத சக்திகளோ அவர் நினைக்கும் கனவு இங்கு பலிக்காது. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் தமிழர்களின் உரிமையை பாதுகாப்பதற்கு, தமிழ் மொழியின் உரிமையை பாதுகாப்பதற்கு, தமிழர்களின் போராட்டங்களை, கோரிக்கைகளை வெல்வதற்கு, சனாதன சக்திகளை வேறறுப்பதற்கு தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் சமூக நீதியை வெல்வதற்கு உறுதியேற்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் மொழிப்போர் தியாகிகளின் நினைவு நாளில், வீரவணக்க நாளில் அன்னை தமிழை பாதுகாக்க தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.